தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த february மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளும் அதனுடைய பலன்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை உண்டாக போகுதுன்றதையும் இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியா வந்தடையும். ஆக தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. பிரகஸ்பதி குரு பகவானை பத்தி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. பக்திமான், நேர்மை, யதார்த்தம், உண்மை, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கணும்னு நினைப்பீங்க. கடின உழைப்பாளிகளா இருப்பீங்க. தன் முயற்சியால எதையும் வெல்லக்கூடிய ஆற்றல் படைச்சவங்க. வில்லு, அன்பு, அந்த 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 ஷார்ப்னஸ் அந்த இடத்துல இருக்கும். இதுல என்னன்னா எதுலையும் வளைஞ்சு கொடுப்பீங்க. எப்பேற்பட்ட இடத்துலையும் முடிஞ்ச வரைக்கும் வளைஞ்சு கொடுப்பீங்க. உங்களுக்காக எடுக்கிற முடிவுகளை விட உங்களை சார்ந்தவங்களுக்காக எல்லா விதத்திலையும் வளைஞ்சு கொடுத்து வாழக்கூடியவங்க. உண்மையிலேயே தனுசு ராசி அன்பர்களுடைய நிலை என்னன்னா, உங்களை சார்ந்தவங்களுக்காக நிறைய நல்ல விஷயங்களை நீங்க இழந்திருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய லைஃப்ல மத்தவங்களுக்கு நல்லது செய்யறதுல ரொம்ப அட்வான்டேஜா இருப்பீங்க. இங்க என்ன பிரச்சனைனா எல்லாம் செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிட்டு நிற்கக்கூடிய நிலைதான் உங்களுக்கு அதிகரிச்சிருக்கு. இது ஒரு புறம் இருந்தாலும் கடந்த காலகட்டங்களை கணக்கெடுத்து பார்த்தா உங்களுடைய கேரக்டருக்கு தகுந்தவாறு உங்களோட பிறந்தவங்க, உங்களை சார்ந்தவங்களுக்காகவே நிறைய நல்ல விஷயங்களை விட்டு கொடுத்து வாழ்ந்தீங்க. நீங்க நல்லா சம்பாரிச்ச காலகட்டங்களை உங்களை மத்தவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ நீங்க சிரமங்களை சந்திக்கக்கூடிய நேரத்துல யாரும் உங்களுக்கு உதவலன்றதுதான் ஒரு வருத்தம். இதெல்லாம் ஒரு புறத்தில் இருந்தாலும் இவங்க தான் நம்ம லைஃப்னு யாரும் நீங்க நினைச்சீங்களோ அவங்களே துரோகிகளா மாறினா அதனுடைய வலி வேதனைகள் எப்படி இருக்கும், அதையும் கடந்து வந்துட்டீங்க. அப்போ தனுசு ராசி அன்பர்களுக்கு நடந்த அவமானங்களும் பாதிப்புகளும் பல்வேறு வித சிக்கல்களும் பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு அனுபவமா வரக்கூடிய காலகட்டங்களில் உண்டாக்கி அந்த அனுபவம் உங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய வழியை உருவாக்கக்கூடிய நிலையை உண்டாக்கி இருக்கு. ஒரு மனிதன் கஷ்டத்தை சந்திக்கும் போது கடவுள் ஏன் நமக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாருன்னு நம்ம அந்த நேரத்துல நினைக்கலாமே தவிர, அந்த கஷ்டத்துல மட்டும்தான் தன்னை சார்ந்தவங்க, தன்னை சுத்தி இருக்கிறவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, நம்மளை சுத்தி அந்த நேரத்துல எத்தனை பேரை நிப்பாங்க, நமக்காக எவ்வளவு பேர் உதவுவாங்கன்றது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். அந்த விஷயத்துல ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டவங்க தனுசு ராசி அன்பர்கள் தான். வாழ்க்கையில நீங்க அவ்வளவு பாடத்தை உங்களுக்கு கற்பிச்சுட்டாங்க. அதுலயும் இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகள் எதை நோக்கி இருக்குன்னா, உங்களை நம்பி குடுக்கல் வாங்கல், உங்களை நம்பி கொடுத்தவங்க வாங்கினவங்க கிட்ட நியாய தர்மத்தோட நாணயத்தோட நடத்துக்கணுன்ற எண்ணமும் நோக்கம் மட்டும்தான் இப்ப உங்க மனசுல இருக்கு. இதனால என்ன ஆயிடுச்சுன்னா படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், எங்க நம்மளுடைய மதிப்பு மரியாதை பேர் கெட்டுடுமோன்ற ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கு. கண்டிப்பா இது எல்லாத்தையும் தாண்டி சாதிக்கக்கூடிய அளவுக்கும் இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நிலையும் உருவாக்கிடுவீங்க. ஏன்னா இன்னைக்கு நல்ல உயர்தர நிலையில இருக்கிற ஒரு நல்ல அருமையான அந்தஸ்து கௌரவத்துடன் ஒரு அரசு துறையிலையும் சரி, அதிகாரப்பூர்வ துறையிலையும் சரி, ஒரு பிசினஸ் சார்ந்த இடத்துலையும் சரி, ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல நிலையில இருக்கிறவங்க தனுசு ராசி என்பர்கள் தான். ஹை பொசிஷன் டாப் கேட்டகரியில் இருக்கிறாங்கன்னா அவங்கதான். ஏன்னா அந்த ராசிக்கு அவ்வளோ ஒரு தனித்துவம் இருக்கு. தெய்வ பார்வை டைரக்டா விழுறது தனுசு ராசிக்குன்னு சொல்லலாம், புரியுற மாதிரி சொல்லணும்னா. ஏன்னா காலப்புருஷனுக்கு 9ஆம் வீடு தனுசு, அதுவும் குரு பகவான் வீடு. அந்த காலப்புருஷனுக்கு 9ஆம் இடம்ன்றது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம். நீ பாக்கியசாலிப்பா அப்படின்னு நாம சொல்றோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பாக்கியத்திற்குரிய ஒரு இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே ஒரு ஜாதகத்துல முக்கியமான இடம் இந்த பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம். இந்த இடம் நல்லா இருந்தா அவங்க பாக்கியசாலிகள். இவ்வுலகத்தில் பிறந்த நீங்க எல்லா வித கடமைகளையும் எல்லா வித மேன்மைகளையும் திருப்தியுடன் செயல்படுத்தி முடிச்சு உங்க வாழ்க்கையில உங்களுக்குன்னு ஒரு பேர் புகழ், உங்களுக்கு ஒரு தனித்துவத்தை உருவாக்கக்கூடிய அமைவு இந்த தனுசு ராசிக்கு எப்பவுமே உண்டு. அந்த தனுசு ராசிக்கு கடந்த காலகட்டங்கள் ஏழரை சனி எப்ப தொடங்கிடுச்சோ அப்ப அந்த ஏழரை சனியில எல்லாத்தையும் நீங்க சந்திச்சீங்க. உங்களுக்கு சார்ந்தவங்களை நீங்க இழந்தீங்க, பல இழப்புகளை சந்திச்சீங்க. குடும்ப ரீதியில சில பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸ் வரைக்கும் காரணமே இல்லாம பிரிஞ்சு வாழ்ந்தவங்களும் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களும் இன்னைக்கும் குழப்பத்தில் இருக்கிறவங்களும் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம முதல் வாழ்க்கையை இழந்து, அந்த வாழ்க்கையை இழந்து, அந்த வேதனை இழந்துன்னா பிரிஞ்சு இழந்தும் அந்த வேதனையை விட்டு வெளியில் வரதுக்குள்ள ஒட்டுமொத்த பழியும் உங்க மேல போட்டு உங்களை பாதிக்கப்பட வச்சு அந்த வேதனைகளையும் சுமந்து இன்னைக்கு அடுத்த இலக்கை நோக்கி எப்படி பயணம் பண்றதுன்னு தெரியாம அபாண்டமான பழிகளை சுமந்து நின்னவங்களும் சில தனுசு ராசி அன்பர்கள் தான். அப்பேற்பட்ட சில கடினமான வழிகளை கடந்து வந்தவங்க நீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த 2025வது வருடம் மாபெரும் இலக்கை உண்டாக்க போகுது. ஏன்னா இந்த 2025வது வருடத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய அமைவுகள் அவ்வளவு டாப் பொசிஷன்ல அடுத்தடுத்து அடுத்தடுத்து கிரக பயிற்சிகளை பத்தி நான் ஏற்கனவே 2025வது வருடம் உங்களுக்கு இந்த வருட பலன்கள் நான் போட்டிருப்பேன். ஏன்னா இந்த ராகுனுடைய பெயர்ச்சியும் உங்களுக்குரிய குரு பகவானது பெயர்ச்சியும் இது எல்லாமே ஹை கிளாஸான அமைவுகளில் இருக்கு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம். அப்போ அதற்குரிய இந்த february மாதத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகத்தில் குறிப்பா லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் 4ஆம் அந்தஸ்து மரியாதைக்குரிய இடத்தில் உச்சம் பெறுவது மிகச்சிறந்த அமைப்பு. அதுவும் ராகுவுடன் இணைந்து.
இதுல உங்க ராசியினுடைய அதிபதி குரு நாலாம் வீடு அவர் தான். அப்ப நாலாம் வீட்டிற்கு அதிபதியும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியும் பரிமாற்ற யோகத்துல இருக்காங்க. இவர் வீட்டில இவரும், இவர் வீட்டில இவரும். இந்த பரிமாற்ற யோகம்ன்றது சர்வ சாதாரண விஷயம் அல்ல. அந்தஸ்துக்குரிய இடத்துல உங்களுக்கு அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு. குறிப்பா ரொம்ப நாளா வீடு கட்ட முடியல நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இந்த நேரத்துல அதற்குரிய வாய்ப்பு கிடைக்கும். வீடு கட்டி ஆரம்பிச்சதுல இருந்து அந்த வீடு கட்ட ஆரம்பிச்சாலே பிரச்சனை வருது அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த நேரத்துல அது கை கொடுத்து அதற்குரிய பினிஷிங் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வழி உண்டாகும். இன்னும் சிலருக்கு கஷ்டப்பட்டு வீடு கட்டி என்னென்னவோ பண்ணி உங்களுடைய கனவு இல்லாம அந்த வீட்டுக்கு குடி போனதுக்கு அப்புறம் பார்த்தா என்னைக்கு இங்க வந்ததுன்னா அன்னையில இருந்து எனக்கு பிரச்சனையாவே இருக்குங்க. ஒரு பக்கம் கடன் சுமைகள் பிரச்சனையா இருக்கு, உங்களுடைய மன உளைச்சல்கள் ஒரு புறம் அதிகமா இருக்கு, தேவையில்லாத இடைஞ்சல்கள் உருவாயிடுச்சு, குடும்பத்திலையும் ஒரு நிம்மதி இல்லாத சூழல், ஆரோக்கிய ரீதியில இனம் புரியாத பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கின்ற அளவுக்கு சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கிரக சூழலால இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த நிலை மாறக்கூடிய சூழல் இந்த இடத்துல உருவாயிடுச்சு. அப்போ அந்த கடன் நீங்கக்கூடிய நிலைமை அதை தீர்த்துருவீங்க. ஏதோ ஒரு திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு. ஏன்னா லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உங்களுக்கு நான்காம் பாவத்துல உச்சம் அடைஞ்சிருக்கார். அப்ப இந்த உச்சமாகப்பட்ட இந்த சுக்கிரன் ராகுவோடு இணைச்சதுனால திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும், திடீர் யோகம் உண்டாகும். இதனால ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் உங்களுக்கு நிமோஷனங்கள் அடையக்கூடிய அருமையான வாய்ப்புகள் கிடைக்கும். அதுலயும் இந்த ஆறாம் பாவாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் நாலாம் வீட்டில நிக்கிறதுனால உங்களுடைய எதிரிகள் இத்தனை நாளா உங்களை தொந்தரவு செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, உங்களை பாதிக்கப்பட வைக்கணும்னு நினைச்சவங்க, உங்களுக்கு மறைமுக வேலையில சூழ்ச்சிகளால் உங்க பேரை கெடுக்கணும், நம்பிக்கை நாணயத்தை கெடுக்கணும், உங்க மேல அபாண்டமான பழிகள் சுமக்கணும்னு நினைச்சவங்க அவங்களுக்கே தெரியாம அவங்க உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நிலைமை, அவங்களுடைய பலம் இழந்து உங்களுடைய பலம் ஓங்கி உயரக்கூடிய நிலைகள் உருவாகக்கூடிய சூழல் உங்களுக்கு உண்டாகும். மொத்தத்துல இந்த தருணம் உங்களுக்குரிய தருணம். குறிப்பா வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சரியான வாய்ப்பு. இந்த நேரத்துல சரியா பயன்படுத்தினால் 100% பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் உண்டாக்கிடுவீங்க. ஆறில் இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களுக்கு 12ஆம் வீட்டில விழுது. 12ஆம் வீடுன்றது தொலை தொடர்புக்கு சார்ந்த ஒரு இடம். 100% நீங்க இருக்கிற இடத்துல இருந்து மிக தொலைவில் போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை நீங்க வெளிநாட்டில் இருக்கிறீங்க, நான் இதற்கு முன்னாடி வெளிநாட்டிலேயே தான் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்போ இந்த காலகட்டங்களில் இந்த சுக்கிர பகவானோட பார்வை 10ஆம் வீட்டில, சுக்கிரன் வந்து இதுல இன்னொன்னு என்னன்னா மாளவிகா யோக அமைவிலும் அந்த இடத்துல இருக்கார். கேந்திரஸ்தானத்தில் திக்பலம் கொண்டு அவரது பார்வை 10ஆம் இடத்தில் விழும் பொழுது இது மிகச்சிறந்த ராஜயோகத்தை தொழில் வேலையில உருவாக்கிடும். கண்டிப்பா டாப் பொசிஷன்ல ஒர்க் அவுட் ஆகும். நல்ல வாய்ப்புகளை, சின்ன சின்ன வாய்ப்புகள் ஒரு கண்ணுக்கு எதிரில் தெரியுறதை பயன்படுத்தினால் பெரிய லெவல்ல சாதிக்கலாம். தொழில் ரீதியில உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடும். வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சில அவார்டு வாங்குற அளவுக்கெல்லாம் நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இந்த விஞ்ஞானத்துறையிலையும் சரி, அறிவியல் சார்ந்த துறையிலையும் சரி, அரசு சம்பந்தப்பட்ட அதுவும் குறிப்பா மருத்துவ துறையிலையும் சரி, புது புது கண்டுபிடிப்புகள் சார்ந்த ரீதியில பெரிய லெவல்ல ஒரு ரெக்கார்டை உண்டாக்குற அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும், உருவாகும். முயற்சிகள் எடுத்தினால் தனுசு ராசி மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல ஒரு இது ஒரு காலம். இந்த காலகட்டங்களில் நீங்க கண்டிப்பா சொல்றேன், மத்தவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட்ல சக்சஸ்ஃபுல் அடையலாம். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம். தனுசு ராசி என்பவர்களுக்கு ரொம்ப நாளா குறிப்பா வயிறு, இந்த ஹார்ட்டுக்கு கீழே இந்த இடம் ரொம்ப வலி வேதனைகள் தரக்கூடிய நிலை. சிலருக்கு ஷோல்டருக்கு பேக் இந்த இடம் கழுத்து வரைக்குமே இந்த பிரச்சனைகள் கொடுக்கும். இன்னும் சிலருக்கு வயிறு வரைக்குமே இந்த பாதிப்புகள் உண்டாகி இருக்கும். சிலருக்கு ஆபரேஷன் அறுவை சிகிச்சை பண்ற அளவுக்கு எல்லாமே கடந்த காலகட்டங்களில் போயிருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த தருணங்களில் நீங்கக்கூடிய ஒரு காலமாகவும் இது இருக்கும். ஆட்டோமேட்டிக்காகவே அதற்குரிய வாய்ப்புகள் அமைச்சு அதுலேயும் தீர்வுகள் கிடைக்கும். 60 வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வரவு செலவு பைனான்ஸ் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி வர வேண்டிய பணம் வந்து சேரும். உங்களுடைய வேலையில பிடிமான பணம் ஏதோ வரலன்னு நினைச்சீங்கன்னா அதுவும் வந்து அடையக்கூடிய நிலை உருவாகும். உங்களுடைய பிள்ளைகளுடைய அரவணைப்பும் சொந்த பந்தங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குறிப்பா சொல்லணும்னா இந்த காலகட்டங்களில் திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். முயற்சி எடுங்க. புத்திர பாக்கியம் அதே போலதான் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளை அளிக்கும். ஏன்னா கிரகங்களுடைய சூட்சமங்கள் ரொம்ப அருமையான நிலையில உங்களுக்கு இருக்கு. இதை சரியா பயன்படுத்துங்க. 100% சக்சஸ் அடைவீங்க. நீங்க ஒரு சாதாரண வேலையில் இருக்கிறீங்க, அந்த வேலையில ரொம்ப நாளா நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், வரவுக்கு மீறிய செலவா இருக்கு, கடன் சுமைகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு, வேலை மாறலாமா, இல்ல ஏதாவது ஒரு தொழில இறங்கி செயல்படலாமா, இல்ல பார்ட்னர்ஷிப் வாய்ப்பு கிடைக்குது, அதுல எதையாவது ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரம் அதற்குரிய நேரமா இந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களை வந்து அடையும்.